பறவைகள்னாலே அலாதியான இன்பம்தான். குறிப்பாக பறவை கூடுகள்னால் நமக்கெல்லாம் ஒரு சவால் விடுற ஒரு விஷயந்தான். பொதுவாக நம்ம தோட்டங்களில் கூடுகளை பார்த்துருக்குறோம், ஏன் தொட்டு கூட பார்த்துருக்குறோம். ஆனால் சாப்பிட முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? ஸ்விப்லெட் அப்படிங்கிற ஒரு பறவை தன்னோட உமிழ்நீரால் தன்னுடைய கூடுகளை கட்டுதான். அந்த கூடுகளை சூப்பாக செஞ்சு சாப்பிட்றாங்களாங்க. வேறு யார், நம்ம சைனாக்காரங்க தான். இந்த பறவைகள் மலைகள்லையும் குகைகள்லையும் பெரிய பெரிய கோயில்கள்லையும் இந்த கூடுகளை கட்டுதான். பெரிய பெரிய கோயிலில் கட்டுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோமோ இல்லையோ, எங்கள் வீட்டு தோட்டத்தில் ரெண்டு விதமான கூடுகளை நீங்களும் பார்க்கலாம். பார்க்குறீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மகிழ்வோம், மகிழ்விப்போம்.